ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கூழ் வடகம் தான் ஊற்ற போகிறேன். 1 கிலோ அரிசி நைஸாக ஆட்டி எடுத்துருக்கிறேன். நல்லா நைஸாக கொஞ்சம் கூட குருணை இல்லாமல் ஆட்டி எடுத்துக்கோங்க. 1 கிலோ அரிசிக்கு 15 லிட்டர் தண்ணி வந்து நான் வந்து பாத்திரத்தில் கொதிக்க வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, 100 கிராம் ஜீரகம், 5 ஸ்பூன் ஒயிட் எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. 200 கிராம் பச்சை மிளகாய் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காரம் இருந்தால் தான் வடகம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா சாதத்துக்குமே நீங்கள் வடகம் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணி இந்த அளவு நல்லா கொதி வந்த பிறகு ஆட்டி வச்சுருந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். மாவு ஊற்றும் போது நல்லா கட்டாயம் கை எடுக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சிருச்சுன்னா நமக்கு டேஸ்ட்டும் மாறிடும், மாவும் வேஸ்ட் ஆயிரும் நமக்கு. இதே மெத்தடில் தான் நான் ஜவ்வரிசி வடகமும் போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க்கு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். பாதி அளவு நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கெட்டியான பிறகு நம்ம அடுப்பில் இருந்து இறக்கிடலாம். சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு கெட்டியாக இருந்தாலே போதும். நம்ம ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி வரும். ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சமே நம்மளுக்கு கெட்டியாக வரும். இந்த மாதிரி காட்டன் துணியில் நல்லா ஊற்றிட்டிங்கன்னா ஒரே நாளையில் நம்மளுக்கு வந்து காஞ்சிரும். இன்றைக்கி சாயந்தரமே நீங்கள் காட்டன் துணியிலேருந்து எடுத்துகிட்டு இன்னும் 2 நாளைக்கு நீங்கள் வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டு போகவே செய்யாது. முறுக்கு வடகமுமே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன் வீடியோ, அதனுடைய லிங்க்குமே கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் பச்சரிசி மாவு அல்லது இடியாப்ப மாவில் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு நீங்கள் நல்லா கூழ் மாதிரி காய்ச்சிட்டு அதையுமே நீங்கள் வடகம் மாதிரி ஊற்றலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.